பார்க்கணும். கருவா வாடகை வந்துட்டாரு. ஏங்க வாச கூட்டலான்னு பார்த்தேன், மழை வந்துருச்சு. பாருங்க, சாமி வந்து கும்பிட்டாச்சு. இப்பதான் சாமி கும்பிட்டோம். கடிச்சுக்க எல்லாரும். எனக்கு வேணாம், அது வேணாம், அது வேணாம், இது எடுத்து விட்டு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆஃப்டர்நூனுக்கு மேலே நம்ம வீட்டில் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போறீங்க. Friday afternoon routine vlog. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே நம்ம வந்து வந்துட்டோம். எனக்கு வந்து ரொட்டீனாக இந்த ரொட்டீன் vlog எடுக்கிற மாதிரியே தான் சுச்சுவேஷன் வந்து அமைதியே. அப்படின்னா நம்ம ஷூட்டுக்கு போகிறப்ப காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சு கிளம்பி போயிடுவோம். திருப்பி நைட் வந்து தூங்கி எந்திரிச்சிட்டு திருப்பி இப்படியே ரொட்டீனாக போயிட்டே இருந்தனால வீடியோஸில் கூட்ட முடியல, ரெண்டாவது தம்பியை கவனிக்க முடியல, துணிமணியெல்லாம் மடிச்சு வைக்க முடியல, அந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. இப்போ நம்ம ஷூட் முடிச்சுட்டு வந்துட்டோம். ரெண்டாவது மூவி வந்து 7ஆம் தேதிக்கு மேலே தான் ஷூட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வீட்டில் இருக்கிறப்ப இந்த ரொட்டீன் vlog எடுக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து சுச்சுவேஷன் அமைது. ஸோ நீங்கள் எதை நினச்சிக்காதீங்க. கருவாவோட டிஷர்ட் நான் வந்து போட்டிருக்கேன். நைட்டி போட்டிருக்கனால கருவோட டிஷர்ட் வந்து போட்டிருக்கேன். கம்ஃபர்டபுள், ஏன்னா நம்ம குஞ்சு நிமிஞ்சு வேலை பார்ப்போம் அப்படின்ட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கட்டும் அப்படின்ட்டு டிஷர்ட் நான் வந்து போட்டிருக்கேன். காலையில் நான் என்ன சமையல் செஞ்சேன் அப்படின்னா வெண்பொங்கல் செஞ்சு அதுக்கு வந்து தேங்காய் சட்னி நம்ம வந்து வச்சுருந்தோம். நம்ம வீட்டில் இருக்கிறதுனால காலையிலேயும் நைட்டு இனிமேல் நம்ம தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு நான் வந்து ஆட்டிகிட்டு இருக்கேன். உளுந்து வந்து ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நைட்டு நம்ம வந்து சுண்டல் குழம்பு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். அங்கே ஷூட்டிங்க்கு கொண்டு போன துணிமணி எல்லாத்தையுமே நம்ம அங்கே துவைச்சி தான் வச்சுருந்தேன். உடனே உடனே நான் துவைச்சி போட்டுருவேன். இருந்தாலும் நம்ம வீட்டில் கொண்டாந்து வைக்கிறோம் அப்படின்றதுனால தண்ணி இல்லை, அதனால டேங்கில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து துணிமணி என்னோட துணிமணியை மட்டும் துவைச்சி போட்டிருக்கேன். கருவாவோடது இன்னும் தொடலை, நாளைக்கு தான் நான் வந்து தொடணும். ஏன்னா இதை துவைச்சது தான் உடனடியாக ஊற வச்சு நல்லா கும்மி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ஃபர்ட் தண்ணியில் போட்டு முக்கி காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவோட துணிமணியை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். என்னோட துணிமணியை நான் வந்து துவைச்சி போட்டிருக்கேன். இப்போ வாங்க என்னென்னலாம் வேலை பார்க்குறேன் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மாவு வந்து ஆடிட்டு இருக்கு. இப்போ நான் பாத்திரத்தை விளக்க போகிறேன். பாத்திரத்தை விளக்கி முடித்த உடனே வெளியில் நம்ம வந்து சாப்பாடுக்கு வந்து அடுப்பு வந்து பற்ற வைக்கணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு, ரொம்ப நாள் ஆச்சு வீட்டில் இருந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்டு. போன வாரம் செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் நல்லா சாமி கும்பிட்டோம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நல்லா சாமி கும்பிடுவோமே.
துணி துவைச்சதுல வந்து உப்பு சோப்பு வந்து இந்த ரொம்ப தேஞ்சு போச்சுன்னா அந்த உப்பு சோப்புலாம் மிச்சம் இருக்கலாம், அந்த உப்பு சோப்புலாம் நான் வந்து பாத்திரம் விளக்கறதுக்கு வந்து போட்டுருவேன். அதனால இப்போ நான் வந்து இந்த சோப்புல தான் பாத்திரம் விளக்க போறேன். வீட்டுக்குள்ள புதுசா எலி வேற வந்துருச்சு. நான் உங்களுக்கு எலி வந்த போது தான் காமிக்கிறேன் பாருங்க. அதுக்குள்ள வந்து இது ஃபுல்லாவே பேப்பர், நியூஸ் பேப்பர் இந்த கீழே இருக்கு பாத்தீங்களா, அது ஃபுல்லாவே நியூஸ் பேப்பரை கிழிச்சு எலி புழுக்கையா போட்டு வச்சிருந்துச்சு. எலியை புடிச்சாச்சு. புடிச்சு என்ன தெரியுமா பண்ணாரு ராபர்ட், ரொம்ப குட்டி எலியா இருந்தது, பெரிய எலியை பிடிக்கல, குட்டி எலியை தான் பிடிச்சோம். புடிச்சு அவர் வந்து வாசல்கிட்டே விட்டாரு. ஏன் விட்ட அப்படிங்கிறேன். அதுக்கு அவர் சொல்றாரு, பாவம்ல சின்ன எலி அப்படிங்கிறாரு. அந்த எலிதான் பார்த்த வேலை தான் எல்லாமே. கீழே எலி புழுக்கா குட்டி குட்டியா குட்டி குட்டியா கிடக்கும். உளுந்து வந்து ஆடிடுச்சு. உளுந்து வந்து எடுக்க போறேன். தம்பி இல்லடி, இனியா தம்பி அங்க போயிட்டான். அவன் அங்க போயிட்டான். ஆயா வீட்டுக்கு போயிட்டான். வீடியோ எடுக்கிறியா, நல்லா எடு அப்படின்ட்டு போறான். இங்க வா, ஹாய் சொல்லுங்க, வா ஹாய் சொல்லு, இங்க வா ஹாய் சொல்லு. யோஜியோட ஃப்ரெண்டு. ஸ்கூல் போயிட்டான்டியா? வீட்டுக்கு போகல, பேக் இங்கேயே வச்சுட்டு வரா. தம்பி எங்கன்னு கேட்க. சாப்பிடு. முதல்ல என்ன பண்ணேன்னா இது எல்லாத்தையும் கலட்டி உளுந்து அப்படியே கொட்டிட்டு நான் உங்க சித்தப்பையனே அப்படி தள்ளி விட்டு போயிருக்காரு கட்டில. எடுத்து வைக்கணும், எடுத்து வைக்கணும், இதை எடுத்து வைக்கிறேன், எடுத்து வைக்கிறேன். கட்டிலு கீழே வந்து சாஞ்சு கிடக்குது, நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்கு. முதல்லலாம் எனக்கு இப்படி மாவெல்லாம் எடுக்க தெரியாது. நான் முதல்ல என்ன பண்ணுவேன்னா இது எல்லாத்தையும் கலட்டி இந்த கிரைண்டர் இந்த சுத்துது பார்த்தீங்களா, இதை அப்படியே சாய்ச்சி அப்படியே இழுத்து விடுவேன். அது திருப்பி மாட்டி செஞ்சு அது நொண்ட வேலையா இருக்கும். உளுந்தே எவ்வளோ ஆட்டி வச்சிருக்கேன் பாருங்க.
அரிசி வந்து ஆடிடுச்சு. இந்த அரிசி எடுத்துட்டு இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு, அதை போட்டு விட்டா வேலை முடியும். பாத்திரம் வந்து விளக்கிட்டேன். குக்கரில் வந்து சுண்டலை வந்து வேக வச்சிடலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு குக்கர் வாங்க முடியல என் பொழப்பு. மாவு வந்து ஆட்டியாச்சு. குக்கரில் வந்து சுண்டலும் வெந்துருச்சு. இதை கையை வச்சு ஒரு கிண்டு கிண்டி விட்டோம்னா வேலை முடியுது. நீ சாப்பாடு வேலையை தான் பார்க்கணும். கருவா வாடகை விட்டு வந்துட்டாரு. ஏங்க இங்க வா.
மாவாட்டினியா? என்ன ஒரு அதிசயம்!
ஏ அப்போ வீட்டில் இல்லை ஆட்டலை.
சரி, கிளம்புறேன்.
அது நான் எப்படி சொல்கிறதுனா, உளுந்து கூட போட்டாலும் இட்லிக்கு வர மாட்டேங்குது, கம்மியாக போட்டாலும் வர மாட்டேங்குது.
நீ அவங்க.
தோசைக்கு மட்டும் நல்லா வருது. உளுந்து கூட தான் போட்டிருக்கேன், ஆனால் இட்லிக்கே வராது. எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா நல்லரிசியை போட்டு மாவு ஆட்டுறாங்களாம். நல்லரிசியை போட்டு மாவு ஆட்டினா அவ்வளோதான், நம்மளுக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாது. கொஞ்சோண்டு உளுந்து வந்து எடுத்து வச்சிருக்கேன். எதுக்காக அப்படின்னா உளுந்தங்கஞ்சி செய்யலாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு உளுந்தங்கஞ்சி, இந்த வெந்தயக்களி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். கிரைண்டரை தொடச்சி விடணும். அடுப்பை வந்து பற்ற வைக்க போகிறேன்.
அடுப்பு வந்து பற்ற வச்சாச்சு. இந்த நம்ம போய் சுண்டல் குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ண வேண்டியது. தண்ணி இல்லாதனால துணி துவைக்காமையே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த அங்கே தெரியுது பார்த்தீங்களா டேங்கு, அதுக்கு பக்கத்தில் பைப் இருக்குது. அங்கே போய் தண்ணி தூக்கிட்டு வந்து இந்த பேசன்ல எல்லாம் தண்ணியை பிடிச்சி வச்சு துவைச்சாச்சு. இப்போ காஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா. இந்த சேரீ எல்லாமே நான் ஷூட்டுக்காக கொண்டு போனது. நான் அங்கேயே ஒரு பைப்பில் துவைச்சி போட்டுட்டேன். அன்னன்னைக்கு துவைச்சி போட்டுட்டேன். இருந்தாலும் கொண்டு வந்திருக்கோம், ஒரே பேக்லேயே வச்சுருக்கோம். அதனால் என்ன ஷூட்டுக்கு போனோம் அப்படின்னா பழைய சேரீ தான் தேவைப்படும் அப்படின்னாங்க. இதெல்லாம் போட்டு கம்ஃபர்ட் போட்டு துவைச்சி மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவைச்சி போட்டிருக்கேன். சுண்டல் குழம்புக்கு வந்து வெங்காயம் வந்து உரிச்சிட்ருக்கேன். இன்னும் ஒலை வந்து கொதிக்கலை. வாச கூட்டலான்னு பார்த்தேன், மழை வந்துருச்சு. பாருங்க, வாச கூட்டலான்னு பார்த்தேன், அதுங்களாட்டி மழை வந்துருச்சுங்க பாருங்க, நனைஞ்சிட்டேன். துணிமணிலாம் காய போட்டிருந்தேன்ல, அது எல்லாத்தையும் எடுத்தேன், நனைஞ்சு போயிட்டேன். இந்த ஈரத்தில் நம்ம கூட்டினாலும் வந்தும் தொலையாது. இந்த தண்ணி மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கூட்டி விட்றலாம். ஒரு அரை மணி நேரம் பார்ப்போம், மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா கூட்டி விட்றலாம். என்னன்னு தெரில, அடுப்புக்கிட்ட ஒழுகுது தண்ணி கிடக்கு பாருங்க. சுண்டல் குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளியை வந்து வதக்கி விட்ருக்கேன். கொஞ்சம் சூடு ஆறட்டும் அப்படின்ட்டு விட்டுருக்கேன். மிளகா பொடி போட்டிருக்கனால இந்த கலரில் இருக்குது உங்களுக்கு. சோறு வந்து வெந்துருச்சு. சோத்தை வடிச்சு விட்டுட்டு குழம்ப கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாசலை கூட்டிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வீடியோ எடுக்க வேண்டியது. ஷார்ட்ஸ். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சுண்டல் போட்டு வைக்க போகிறேன். ஏக்கா எந்த சைடு தண்ணி வருது?
எங்க பக்கம் தான் மீனா
புடிச்சிட்டியா?
வருது.
புடிச்சிட்டு சொல்லு.
என்ன
நல்ல தண்ணியா உப்பு தண்ணியா?
நல்லது. நீ நேற்று நான் தடுப்பு எப்படி நடக்குது?
நல்லெண்ணெய், காய், சுண்டல் மிக்சியில் அடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். மாவாட்டிட்டு கிரைண்டர்லாம் க்ளீன் பண்ணி கமுத்து வச்சுருக்கேன். தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் தூக்கி கீழே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி எங்கள் அம்மா புளிக்குழம்பு வச்சாங்க அப்படின்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய்லாம் போட்டு கிண்டி வச்சுருப்பாங்க சூடு ஆறட்டுன்னு. நானும் எங்கள் அக்காங்க எல்லாருமே ஆளுக்கு ஒவ்வொரு வாயும் அள்ளி சாப்பிட்ருவோம். ஒவ்வொரு வாயின்னு இல்லை, நிறையவே சாப்பிட்ருவோம். எங்கள் அம்மா வந்து சத்தம் போடுவாங்க, இப்படியே தின்னுட்டே இருந்தால் குழம்புல என்னத்தை போடுறது அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் வைக்கும்போது இந்த பழைய நினைவுலாம் வந்துட்டு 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 போகும். எத்தனை பேர் இந்த மாதிரி சின்ன வயசில் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. காஞ்சிருச்சு. வெந்தயம், வரமிளகா, கருவேப்பிலை இல்லை, அதனால காய் மட்டும் போடுறேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்கள் அத்தை இருக்காங்க. எங்கள் அத்தைனா எங்கள் அப்பாவும் அவங்களும் சித்தப்பா பிள்ளையே பெரியப்பா பிள்ளையே அந்த மாதிரி. நாங்கள் வந்து பழனி தாத்தா பழனி பாட்டின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க கல்யாணம் முடிச்சு வேற ஊரில் இருந்தாங்க. எங்கள் அத்தை ஒரு தடவை திருவிழாவுக்கு ஊருக்கு வந்திருந்தாங்க. அப்போதைக்கு வந்து எங்கள் அத்தை வந்து இந்த ரசத்துக்கு எதுக்கோ மிக்சியில் வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க மிக்சி ஜாரை விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மிக்சி வந்து கூட்டின மேனிக்கு அப்படியே தான் இருந்துச்சு. அப்போ நான் என்ன நினச்சிட்டேன், சரி நம்ம மிக்சி அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ரசத்துக்கு நான் அரைச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ ரசத்துக்கு விட்டுட்டு நான் மற்ற வேலையை பார்க்க போகலான்ட்டு போகிறேன். மூஞ்சி ஃபுல்லாக அந்த மூடி தெரிச்சுக்கிட்டு போய் மூஞ்சி முகரெல்லாம் தெரிச்சு கண்ணுக்குள்ளெல்லாம் வரமிளகா போய் ஏன்னு சொல்கிறீங்க. அப்போ தான் தெரியும் மிக்சிலேயே நிறைய வகையான மிக்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் குறும்புத்தனம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் நிறைய சேட்டை பண்ணியிருக்கேன். இப்போ என் பிள்ளை என்ன சேட்டை பண்ணுறேன் அதை விட ட்ரிபிளாக நான் பண்ணேன். அதனால என் பிள்ளை என்னை வச்சு வாங்கு. லில்லி அக்கா தண்ணி பிடிச்சிட்டேன்னா சொல்லுங்க. வாசல் வந்து கூட்டி முடிச்சிட்டேன். இந்த அங்கக்குள்ளே இருக்க குப்பையை மட்டும் அள்ளி போட்டால் வேலை முடியுது. குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. குப்பையை அள்ளி போட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்றதா வேலை. நம்ம சாமி வந்து கும்பிட்டாச்சு. இப்போ தான் சாமி கும்பிட்டோம். மாமா வந்து வண்டிக்கு சாமி கும்பிட போயிருக்காரு. எங்கள் அப்பாவுக்கும் சாமி கும்பிட்டோம். நான் வந்து இப்போ தான் வீடியோவே எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம யூடியூப்பில் வந்து லைவ் போயிருந்தோம், அதனால வீடியோ வந்து எடுக்க முடியல. கருவா வந்து வண்டிக்கு வந்து சாமி கும்பிட்டு லைவ் அட்டன் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு வந்து உக்காந்தாச்சு.
இந்தாப்பா.
Thank you.
சாப்பாடு கடிச்சுக்க எல்லாரும்.
இந்தா.
சாப்பிடு.
எனக்கு வேணாம், அது வேணாம், அது வேணாம். இது எடுத்து ஊத்து.
ஆ.
ஐயோ ஐயோ.
இங்க வாங்க.
இப்ப சொல்லு.
வாங்க சாப்பிடலாம், கூப்பிடு.
வாங்க வா.
அவன் என்ன சொன்ன, இங்க பாருங்கள்,
வாங்க தாப்புங்கள். வாங்க தாப்புங்கள்.
வாங்க சாப்பிடுங்கள். இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
வாங்க தாப்புங்கள்.
வாங்க சாப்பிடுங்க. அம்மா கிஸ் குடியா. சரி தளிக்க அம்மா வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
தெரியுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
பாய். பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய்.
பாய்.
அப்பா கொடுத்துரு.
கொடுறேன். எனக்கு இல்லை, அவங்களுக்கு. அவங்களுக்கு இப்படி.
குக்கு மாமா எப்படி சொல்லி கொடுத்தாரு?
ஏய்
குப்பு மாமா.
குக்கு மாமா, ஏய் மாமா எப்போ இப்படி சொல்லி கொடுத்தாரா?
சரி விடு, அவனுக்கு வர்றது சொல்றேன்.
சரி.
அவ்வளோதான். நீ கூட, எனக்கு கூட, அப்பா கூட.
அம்மாக்கு. No, no, no.